ஏங்க, காதல்ன்றது தன்னால வரணுங்க. நீங்க
கவின் என்ன கட்டாயப்படுத்தி காதலிக்க வச்சாருன்னு சுபாஷினி உங்ககிட்ட சொல்லிச்சாடா டுபுக்கு?
யாருக்குமே வந்து உங்களுக்கு கீழே உள்ள பொண்ணுங்களை பார்த்தா காதல் வரமாட்டேங்குது. உங்களுக்கு மேல உள்ள பணக்கார பொண்ணை பார்த்தா மட்டும் தானே காதல் வருது.
டிசிஎஸ்ல 1.5 லட்சம் சம்பளம் வாங்குற கவின் உனக்கு ஏழையாடா?
பையன் பழகிருக்கான்றாரு. அந்த பையன் சொல்லியிருக்கான், என் அக்கா பின்னாடி தொடர்ந்து வராத, எங்களுக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லி அந்த பையனும் ஸ்டேட்மெண்ட் ஓப்பனா கொடுத்துருக்கான், போய் சரண் அடைஞ்சிருக்கான். அப்ப இதுல இருந்தே தெரியுதுல ரெண்டு குடும்பத்துக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குன்ட்டு. இங்க இதுல எங்க இருந்து சாதி வருது?
டே புண்ணாக்கு, சுபாஷினி தம்பி கவினை ஏன் பிடிக்கல, எதுக்காக வெட்டினா? சாதி காரணத்தை காமிச்சு தானே வெட்டினா. இதுல எங்க சாதி வருதுன்னு கேக்குறியே.
சுர்ஜித் பிரதர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான், தென் மாவட்டம். ஸோ அவர் வந்து கொலை பண்ணியிருக்காரு. அவரோட எதிர்காலமும் இருக்கு, அவரும் நல்லா இருக்கணும் இல்லையா?
இந்த தர்பீஸ்க்கு இருக்க கவின் இறந்ததை பத்தி கவலைப்படல. சுர்ஜித் இவனோட ஜாதிக்காரனா, அவன் கொலை பண்ணியிருந்தா கூட அவன் எதிர்காலத்தை பத்தி ரொம்ப ஃபீல் பண்ணி கூறான். இவன் கிறுக்கன் கோமாளி மாதிரி நடிச்சிட்டு ரொம்ப காரியக்காரனா இருக்கிறான், ஜாதி வெறி பிடிச்சவனா இருக்கான்றது இவனோட பேச்சே நிரூபணமாகுது.
எனக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பெற்ற பிள்ளைகள் அவங்க குடும்பத்துக்கு விருப்பத்துக்கு ஏத்தாம நடந்துக்கிறது பெஸ்ட்.
டே புண்ணாக்கு, நீ இன்ஸ்டால கோமாளித்தனம் பண்றதெல்லாம் உன்னோட குடும்பத்தோட விருப்பத்து பிரகாரம் தான் நீ இன்ஸ்டால கோமாளித்தனம் பண்றியா?
அவங்க குடும்பத்துல அவங்களுக்கு இஷ்டப்பட்ட வாழ்க்கையை குடும்பத்து மூலமா அமைச்சுக்கிட்டா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகாது. ஒரு சகோதரரை கூட பிறந்தவரே கொலைகாரனா ஆக வச்சிருக்காங்க, ஓகேங்களா? சோ அவங்க குடும்ப பழக்க வழக்கங்கள் இப்போ ஒவ்வொருத்தவங்களும் இருக்காங்கன்னா, இப்ப நான் இருக்கேன், அப்பா அம்மா இருக்காங்கன்னா, எங்க குடும்ப பழக்க வழக்கத்துக்கு ஏத்தாப்புல கல்யாணம் அப்படின்றது வந்து ஆயிரங்காலத்து பயிர்ப்பா. சோ அந்த பையனும் தான் சொல்ல வரேன். அந்த பையனுமே அவங்க அம்மா அப்பாவுக்கு என்ன, பாதிக்கப்பட்ட பையன் இருக்குல்ல, அவங்க அம்மா அப்பாவுக்கு என்ன ஆசைகளோ அதை நிறைவேற்றி வச்சு அவங்க குடும்பம் அவங்க சர்க்கிள்ல கல்யாணம் பண்ணா பிரச்சனை இல்லாம இருக்கும்.
மன வளர்ச்சி இல்லாம சாதி வெறியோட இன்ஸ்டால கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்க இவன்லாம் ஒரு ஆளு மசுருன்னு சொல்லிட்டு இவங்கிட்ட காதல் சமத்துவம்னு கருத்து கேட்கறாங்க பாருங்க. அந்த ஊடகமும் அந்த நிருபரும் அவனுங்களை சொல்லணும் இவங்களுக்கு புத்தி எங்க போச்சுன்னு.
ஏன் உங்க சமுதாயத்துல அப்ப நல்ல பெண்களே இல்லையா? அடுத்த கேள்வி அதாங்க வருது. ஏன் மாற்று சமுதாயத்தை பார்த்து தான் காதலிக்கலாம், அப்போ உங்க சமுதாயத்துல நல்ல பெண்களே இல்லையா?
மனுஷன் மட்டும் ஏன் ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணி ஏன் ஆசைப்படுற நீ? உன் ஜாதியில பொண்ணு இல்லையா?
இந்த தடிமாடுங்களுக்கு உடம்பு வளர்ந்திருக்க அளவுக்கு மூளை வளரல. இவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா இவங்க சாதியை சேர்ந்த டாக்டர் கிட்ட தான் மருத்துவம் பார்ப்பாங்களா? வேற சாதி சேர்ந்த டாக்டர் கிட்ட மருத்துவமே பார்க்க மாட்டாங்களா? தடிமாடுங்க வண்டியில போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டு ரத்தம் தேவைன்னா என் சாதியில தான் எனக்கு ரத்தம் கொடுக்கணும், மற்ற சாதியில இருக்கவங்க ரத்தம் தேவையில்லைன்னு இந்த தடிமாடுங்க அப்ப சொல்லுவாங்களா? உயிர் தப்பிச்சா போதும், உயிர் பொழைச்சா போதும்னு எந்த ரத்தம் இருந்தாலும் கொடுங்கன்னு சொல்ற இந்த தடிமாடுங்க வந்து சாதி பெருமையை பேசுதுங்க. இந்த தடிமாடுங்கள்லாம் மனித பிறவியே இல்லை. இந்த மாதிரி சாதி வெறியோட பேசுற தடிமாடுங்களை அரசாங்கம் கூட்டிட்டு போய் காயடிச்சு விட்டாதான் இந்த தடிமாடுங்க பேசுறதை நிறுத்தும்.